இந்த பூமி சூரியனை சுற்றுகிறதோ இல்லையோ, நிச்சயமாக மனிதனால் பணத்தை சுற்றி கொண்டிருக்கிறது. ஆம், இன்று இந்த உலகம் பணம்தான் எல்லாம் என்றாகிவிட்டது. வாங்க கவிதைக்கு போகலாம். மனிதன் ஓடுகிறான், எல்லாத்தையும் மறந்து ஓடுகிறான், ஏதேதோ தேடுகிறான், என்ன தேவையென்றே தெரியாமல் ஓடுகிறான். அவனது குறிக்கோள் பணமாக மட்டும் இருக்கிறது. பணம்தான் வாழ்க்கையாக இருக்கிறது. பணத்தை துரத்தும் பயணத்தில் பல மாற்றங்களை சந்திக்கிறான். மதிப்பு மரியாதை எல்லாம் பணத்தை பொறுத்தே கட்டமைக்கிறான். இந்த பணம் அவனை சுயநலவாதியாக்கிவிட்டது. இந்த பணம் அவனை பல உறவுகளிடத்திலிருந்து பிரித்து விட்டது. மணிக்கணக்கில் பேசிய நண்பனை கூட மணி துளிகளில் பிரித்து விடுகிறது. இந்த உலகில் பணத்தை போல் நண்பனும் கிடையாது, துரோகியும் கிடையாது, எதிரியும் கிடையாது. இந்த பூமி பணத்தை மையமாக வைத்தே சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த பூமி பணத்தை மையமாக வைத்தே சுழன்று கொண்டிருக்கிறது. பயமாக இருக்கிறது. பறவைகளும் மிருகங்களும் இனி பணத்தை தேடி அலைந்து மகிழ்ச்சியை தொலைத்து விடுமோ என்று. இறைவா, இறைவா, இவைகளையாவது விட்டுவிடு. பணமோகத்தை தூண்டிவிடாதே. இயற்கையோடு தொடரட்டும் அதன் வாழ்வு. அவைகளின் நிம்மதியை கெடுத்து விடாதே. அவைகளின் நிம்மதியை கெடுத்து விடாதே. நன்றி.